ஹாய் எவ்ரி ஒன், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பப்ளிக் எக்ஸாம் 2025 இதை பத்தி நிறைய டவுட்ஸ் எக்கச்சக்கமான ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்குது. ஸோ நான் இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்குது. அதுக்கான ஒரு சில வாய்ப்புகள். அது ஏன் அப்படி சொல்றேன், பப்ளிக் எக்ஸாம் இந்த வருஷம் நான் சொல்லல, பெரும்பாலான டீச்சர்ஸ் அதை தான் சொல்றாங்க. இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் மேபி டஃபா இருக்க சான்சஸ் இருக்குது. டஃபா இருக்கு அப்படின்னா ஃபெயில் ஆகுற அளவுக்கு கிடையாது, அந்த ஹை மார்க் அச்சீவ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்க போகுது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நம்ம channel Black Sheep Digital Award 2025ல கல்வி மினி சேனல் நாமினேட் ஆயிருக்குது ஃபேவரட் எஜுகேஷனல் கேட்டகரியில. ஸோ நான் வந்து இந்த அவார்டு வின் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஏன்னா நீங்க ஆல்ரெடி எனக்கு சில்வர் பிளே பட்டன், 1 மில்லியன் வந்து கோல்டு பிளே பட்டன் போன்ற அவார்ட்ஸ் எனக்கு கொடுத்துருக்கீங்க. பட் இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு. நீங்க நம்ம சேனல் கல்வி மினி சேனலுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், ரெகக்னைசேஷன். ஸோ இந்த ரெகக்னைஸ் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஓட் பண்ற லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ஓட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு நம்பர்ல ஒரு ஓட்டு தான் பண்ண முடியும். பட் நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர் போட்டு உங்கள்கிட்ட இருக்க நம்பர் போட்டு நீங்க எத்தனை ஓட்ஸ் வேணாலும் பண்ணலாம் ஒரு நாளைக்கு. ஸோ ப்ளீஸ் எனக்காக டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி ஓட் பண்ணுங்க. ஓட் பண்ண தெரில அப்படின்னா டெமோ வீடியோ லிங்க்கும் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துட்டு ஓட் பண்ணுங்க. 2 நிமிஷம் தான் ஆகும் ஓட் பண்ண. எனக்காக இந்த உதவியை தயவு செஞ்சு பண்ணுங்க. பப்ளிக் எக்ஸாம் 2025 எப்பவும் இல்லாம இதுல நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்குது. Why because அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நிறைய மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த பப்ளிக் எக்ஸாம் தான் லாஸ்ட் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன் இது வந்து லாஸ்ட் எக்ஸாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11th 12க்கு 2020ல வந்து சேஞ்ச் ஆனுச்சு, ஓகேங்களா? 2020, 2021, 2022, 2023, 2024, 2025 இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 6 வருஷம், 6 இயர்ஸ் வந்து இந்த புக்கை வச்சு தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமா 5 இயர்ஸுக்கு ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா புக்கு வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. பட் இந்த தடவை இன்னும் சேஞ்ச் பண்ணாத ரீசன் என்ன அப்படின்னா, இன் பிட்வீன்ல கோவிட் வந்து ஒரு 1 இயர் கம்ப்ளீட்டாவே பப்ளிக் எக்ஸாம் நடக்கல. 1 இயர் வந்து ஏதோ நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கோவிட்னால ஒரு வருஷம் ஃபுல்லா நடக்கல, மேபி அதனால கூட இருக்கலாம். இன்னொன்னு, ஏன் நெக்ஸ்ட் இயர் கன்ஃபார்ம் புக்கு மாத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஸோ இந்த தடவை வந்து டிஎம்கே ஆட்சி இப்போதைக்கு இருக்குதா, ஓகேங்களா? டிஎம்கே ஆட்சி தான் இப்போதைக்கு தமிழ்நாட்டுல இருக்குது. எப்பவுமே ஒரு ஆட்சி வந்தாங்க அப்படின்னா அவங்க ஆட்சியில ஒரு புக்கு வந்து மேக்சிமம் மாத்துறாங்க, அப்படிதான் நடந்திருக்கு இது வரைக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து 5 இயர்ஸ் முடிய போது 2026ல நியூ எலெக்ஷன், நெக்ஸ்ட் எலெக்ஷன் வந்துடும். ஸோ அப்படிங்கிறப்ப அதுக்குள்ள இவங்க வந்து மாத்தணும், ஓகேங்களா? மாத்தணும்னா மாத்தியே ஆகணும்னு கிடையாது, பட் மாத்துறதுக்கான சான்சஸ் 99% இருக்குது. ஏன்னா சப்போஸ் நெக்ஸ்ட் இவங்க வந்தாலும் ஓகே, இல்ல வேற யாராவது வந்தாலுமே ஸோ மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க ஆட்சியிலே இவங்க மாற்றணும் அப்படின்னு நினைக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஏன்னா நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு we Khan predict. So இந்த தடவை மேபி புக் வந்து மாத்துறதுக்கான சான்சஸ் ஒன்று இருக்குது. அண்ட் இன்னொரு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 2020லிருந்து 2025 இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நிறையா இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துருச்சு. ரஷ்யா உக்ரைன் வாரா இருக்கட்டும், லாட் ஆஃப் திங்ஸ். இதே கோவிட் மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. Not only in India, world, all over வேர்ல்டுல ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்குது. ஸோ அதனால இந்த புக் வந்து இப்போதைக்கு வந்து இது வந்து ஓல்டு புக் தான். இப்போ நீங்க இருக்குது ஓல்டு புக்காக தான் கன்சிடர் பண்ணப்படுது. ஸோ இன்னும் நிறைய நியூ திங்ஸ் நிறைய நடந்திருக்குது இந்த வேர்ல்டுல. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து ஆட் பண்ணணும், ஓகேங்களா? ஈவன் இப்போ 10thல கூட பர்டிகுலரா ஒரு லெசனை மட்டும் சேஞ்ச் பண்ணி இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க, கலைஞரை பத்தி, கருணாநிதி கலைஞரை பத்தி. ஸோ அப்படி இருக்கையில இன்னமும் நிறைய வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படிங்கிறப்ப ஸோ கண்டிப்பா இதே புக்கை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ புக்கோட அப்டேட் வந்து கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நியூ திங்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறணும்ல. ஸோ அப்போ புக்கை வந்து அப்டேட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி not only in social science and Tamil, இங்கிலீஷ்லேயுமே நிறைய லிட்ரேச்சர் ஆட் பண்ணலாம். அண்ட் அடுத்து மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ்லாம் இப்போ நிறைய அது நடந்துருச்சு. இப்போ சந்திராயன் கூட இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு சந்திராயன் 3 வந்து சக்ஸஸ் ஆனது. ஸோ அதெல்லாம் வந்து சயின்ஸ்ல வந்து இன்க்ளூட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி லாட் ஆஃப் திங்ஸ் வந்து ஆட் பண்றதுக்கு இருக்குது. அப்படிங்கிறப்ப டெஃபினெட்லி புக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. If once book change ஆகும் அப்படின்னு சப்போஸ் 99% சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அப்படிங்கிறப்ப அப்படி சேஞ்ச் ஆனது அப்படின்னா கண்டிப்பா பப்ளிக் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை டஃப்பா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டஃப்னு சொன்னோடனே நிறைய பேர் திங்க் பண்றது என்ன திங்க் பண்ணுவீங்கன்னா, லைக் எப்படி சொல்றது, இப்போ நான் ஒன்ஸ் டஃப்னு சொல்லிட்டேன், அப்போ வந்து பாஸ் பண்ண முடியாதா அப்படின்னா நோ, அப்படி கிடையாது. ஸோ ஈஸியாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம். நீங்கள் பாஸ், அந்த பாஸுங்கிறது என்ன 35% தானே. 35%ல இருந்து ஒரு 50% வரைக்கும் நீங்கள் ரொம்பவே மார்க் ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். டஃப் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, லைக் நீங்க வந்து இப்போ 99% மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை 100% எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஸோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு 85 எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு அது டஃப்பாக ஃபீல் ஆகும். மேபி அது மாடரேட்டா இருந்துச்சுன்னா உங்களால ஒரு 75 அந்த மாதிரி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க். ஸோ அதுதான் டஃபே தவிர ஃபெயில் ஆயிருவேன், மார்க்கே வராது அப்படி கிடையாது. அந்த டஃப்ங்கிறது மாடரேட்டை விட கொஞ்சம் அதிகம். ஓகே, நான் என்னால் மார்க்லாம் நல்லா எடுக்க முடியும், பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி. அப்போ அது முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதை வச்சு ஒரு கொஸ்டின், இப்போ ஒரு கொஸ்டின் இருக்குது, என் கையில் ஒரு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஈஸி கஷ்டம் அப்படிங்கறத நான் எதை வச்சு சொல்றேன், இல்ல நீங்க எதை வச்சு சொல்றீங்க, என்னைய விடுங்க, நீங்க தான் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க இப்போ பப்ளிக் எக்ஸாம், எதை வச்சு நீங்க ஈஸி கஷ்டம்னு சொல்றீங்க? நீங்க படிச்சுட்டு போனது எக்ஸாம்ல வந்திருந்தது அப்படின்னா அந்த கொஸ்டின் உங்களுக்கு ஈஸி. நீங்க இதே எக்ஸாம்ல வந்தது நீங்க படிக்கல அப்படின்னா என்ன நினைப்பீங்க, இது கஷ்டம். அதுதான், ஓகேங்களா? நீங்க நல்லா ஒருத்தன் நல்லா படிச்சான் நல்ல மார்க் எடுத்தான், நல்லா படிக்கல அவன் நல்ல மார்க் எடுக்கல அப்படிங்கிறது மட்டும்தான் அங்க இருக்கே தவிர கொஸ்டின் ஈஸி கஷ்டம் அது வேலையே கிடையாது, ஓகேங்களா? அதுதான்.
ஸோ நான் படிச்சேன்னா நான் நாளைக்கு மார்க் எடுப்பேன், நான் படிக்கலாட்டி நான் நாளைக்கு மார்க் எடுக்க முடியாது. ஸோ அதுதான், அது எவ்வளோ பெரிய டாப்பராக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு டாப்பர் அவனுக்கு எல்லாமே படிச்ச உடனே ஈஸியாக மெமரி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மெமரி பவர் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் படிச்சா தானே அங்கே எழுத முடியும், படிக்கலாட்டி அவனும் ஜீரோ தான். ஓகேங்களா? ஸோ அதனால படிக்கிறது, நீங்க படிக்கிறத வச்சுதான் அந்த கொஷின் ஈஸியாக டஃப்பாங்கிறது. கொஷின் எவ்வளோ 99% டஃப்பாக இருந்தாலும் அது 100% ஈஸியாக உங்களால் மாற்ற முடியும். அதுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இவ்வளோ தூரம் நான் பேசுனது இதை சொல்றதுக்காக தான். இருக்கிற மந்த்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்ஸ் பப்ளிக் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ஐயோ அப்போ படிச்சிருக்கலாம், ஈஸியாக தான் இருக்குது, காலேஜ்லாம் போனதுக்கப்புறம் தோணும் காலேஜில் இப்படி இருக்கேச்சே, நான் ஸ்கூல்லலாம் சரியான ஈஸியாக இருந்துச்சு சிலபஸ், நான் அப்போ கொஞ்சம் படிச்சிருந்தேன், நான் என்னது மார்க் அப்படி எடுத்திருப்பேன் இப்படி எடுத்திருப்பேன்னு நீங்கள் எப்படி எடுத்திருக்கணும்னு நினச்சிருந்தாலும் அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்துருச்சுன்னா that is your final mark in school education. Okay, அதுக்கப்புறம் நீங்கள் தலைகீழ நின்று வாட்டர் குடித்தாலும் உங்களால் உங்கள் மார்க்கை மாற்ற இயலாது. ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால இருக்கிற இந்த 2 மாதங்களை ஸோ எவ்வளோ கஷ்டமா, பாகற்காய் தின்றுருக்கீங்களா, வேப்பிலை தின்றுருக்கீங்களா, கசக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ கசப்பாக இருந்தாலும் சரி, ப்ளீஸ் அதில் உள்ள நன்மைகள் நிறையா இருக்குது, அந்த வேப்ப இலையில நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் படிக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் சரி, என்னால் முடியவே இல்லைனாலும் சரி, முயற்சி எடுத்து படிங்க. அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக தேன் போன்று இனிமையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக படிங்க. Okay, all the best. And நம்ம சேனலுக்கு ஓட் பண்ண நினச்சி நான் வின் பண்ணணும், இல்லை டாப் 5லயாவது வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் எனக்கு ஓட் பண்ணுங்கள். ஓகே.